திருச்சிற்றம்பலம். சிவாய நம. கடன் பணி செய்து கிடப்பதே வேண்டிக் கொள்வேன் தவநெறியே தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். அருள்மிகு மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு முக்கண்ணி உடனமர் முக்கண்ணப்பர் திருவடிகளே போற்றி போற்றி. ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டசீர் பரவுவார் திருவடிகள், சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள், ஆரூரடிகள் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். அடியேன் மங்கையர்க்கரசி திருவருளாலும் குருவருளாலும் இன்று சிந்திக்க இருக்கும் பதிகம் இரண்டாம் திருமுறை நூற்றி இரண்டாவது பதிகம் திருச்சிரபுரம் நல்லூர் என்ற தலத்தில் திருஞான சம்பந்தரால் அருளப்பெற்றது. திருச்சிரபுரம் என்பது சீர்காழியின் பன்னிரண்டு பெயர்களில் ஒன்று. தலைக்கூறாகிய ராகு வழிபட்டமையால் சிரபுரம் என்று வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பதிக இயைபு பற்றி சிந்திக்கலாம். நனிப்பள்ளி தலத்தில் தனது இரண்டாவது தலயாத்திரையை தொடங்கிய ஞானசம்பந்தர் திருமுல்லைவாயில் தலத்தில் யாத்திரையை முடித்துக்கொண்டு சீர்காழி திரும்புகின்றார். அவ்வாறு சீர்காழி திரும்பிய பின்னர் அவர் வழக்கம் போல சீர்காழி பெருமான் உறையும் திருக்கோயிலுக்கு சென்று பெருமானை வணங்கிய பின்னர் தூய ஆணியாம் பதிகம் பாடினார் என்று சேக்கிழார் கூறுகிறார். சேக்கிழார் பெருமான் குறிப்பிடும் பதிகம் யாது என்பதில் இருவேறு கருத்துக்கள் உள்ளன. தர்மபுர ஆதீன உரையில் ஆணியாம் பதிகம் என்ற தொடர் இரண்டாம் திருமுறை நூற்றி இரண்டாவது பதிகமான அன்ன மென்னிடை மென்னடை மென்னடை அறிவை என்று தொடங்கும் இந்த பதிகத்தை குறிப்பதாக விளக்கம் தரப்பட்டுள்ளது. இந்த பதிகத்தின் நான்காவது பாடலில் ஆணி பொன்னினை என்ற தொடருக்கும் சேக்கிழாரின் தூய ஆணியாம் என்ற தொடருக்கும் ஒரே பொருள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஆணிப்பொன் என்பதற்கு கொல்லர்கள் வைத்திருக்கும் மாற்று குறையாத பொன் என்று பொருள். கொள்ளர்கள் த கொல்லர்கள் தங்கள் வைத்திருக்கும் ஆணி பொன்னுடன் ஒப்பிட்டு பார்த்து மற்ற பொன்னின் தரத்தை அளப்பார்கள். தன்னை ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத பெருமான் அனைவரிலும் உயர்ந்தவர் என்பதை குறிப்பிடும் வண்ணம் பெருமானை ஆணிப்பொன் என்று சம்பந்தர் இங்கே கூறுகின்றார். எனவே தூய ஆணியாம் பதிகம் என்பது இப்பதிகம்தான் என்று தர்மபுர ஆதீன உரையில் சொல்லப்படுகின்றது. ஆனால் சிவகவிமணியாரும் வடக்குப்பட்டு செங்கல்வராய பிள்ளை அவர்களும் எம்பிரான் எனக்கு அமுதம் என்று தொடங்கும் பதிகமும் வன் தரங்க புனல் என்று தொடங்கும் பதிகமும் தூய ஆணியாம் பதிகம் என்று சேக்கிழாரால் குறிப்பிடப்படுகின்றன என்று கூறுகின்றனர். எனவே தூய ஆணியாம் பதிகம் எவை என்பதை அவரவர் கருத்துக்கு விட்டுவிடுகிறேன். அடுத்தது இதை பெரிய புராணம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது பாடலில் தோணி வீற்றிருந்தார் தம்மை தொழ தொழுது முன்னின்று தூய ஆணியாம் பதிகம் பாடி என்று தெய்வ சேக்கிழார் பதிவு செய்கிறார். இனி நாம் பதிகத்திற்குள் செல்லலாம். முதல் பாடல்.
அன்னம் மெல் நடை அறிவையோடு இனிதுரை அமரர்தம் பெருமானார் மின்னு செஞ்சடை வெள்ளெருக்கம் மலர் வைத்தவர் வேதம் தாம் பண்ணுநன் பொருள் பயந்தவர் பருமதில் சிரபுரத்தார் சீரார் பொன்னின் மாமலர் அடிதொழுமடியவர் வினையொடும் பொருந்தாரே. பயந்தவர் கொடுத்தவர், பருமதில் பெரிய மதில் சுவர். பொழிப்புரை. அன்னப்பறவை போன்று மென்மையான நடையை உடைய உமை நங்கையுடன் இனிதாக உறைபவர், தேவர்களின் தலைவனாக இருப்பவர் சிவபெருமான். மின்னல் போன்று ஒளி வீசும் சிவந்த ஆடையினில் வெள்ளெருக்கு சிவந்த சடையினில் வெள்ளெருக்கு மலரினை சூட்டிக் கொண்டவர் சட்டைநாதர். வேதங்களின் முடிவாய் விளங்கும் உபநிடதங்கள் வழியே வாழ்க்கைக்கு பயன்படும் அரிய கருத்துக்களை உலகிற்கு அளித்தவர் பிரம்மபுரீஸ்வரர். பெரிய மதில்கள் சூழ்ந்த சிரபுரம் என்று அழைக்கப்படும் சீர்காழி நகரில் உறைபவரும் ஆகிய தோணியப்பரின் பொன் போன்ற அழகிய திருவடிகளை தொழும் அடியார்களை பற்றியுள்ள வினைகள் அவர்களை விட்டு நீங்கிவிடும் என்று முதல் பாடலில் பதிவு செய்கிறார் காழியர்கோன். அடுத்ததாக இரண்டாவது அடுத்து குறிப்புரை பற்றி சிந்திக்கலாம். அன்னமென்னடை அறிவையோடு இனிதுரை என்ற தொடருடன் ஒன்றாவது பதிகம் ஐம்பத் ஒன்றாம் திருமுறை ஐம்பத்தி ஓராவது பதிகம் ஆறாவது பாடலில் அன்ன மென்னடையால் பாகம் அமர்ந்து அரைசேர் என்ற தொடருடன் பொருத்தி பார்க்கலாம். மேலும் ஒன்றாம் திருமுறை நூற்றி எட்டாவது பதிகம் ஒன்றாவது பாடலில் அனநடையாளோடு பாகத்து அமர்ந்தருளி என்ற தொடருடன் பொருத்தி பார்க்கலாம். மேலும் ஐந்தாம் திருமுறை ஒன்பதாவது பதிகம் மூன்றாவது பாடலில் அப்பர் பிரான் அன்னமென்னடையாளை ஓர் பாகமாக என்ற தொடருடன் பொருத்தி பார்க்கலாம். மேலும் ஆறாம் திருமுறை தொண்ணூற்றி ஒன்பதாவது பதிகம் ஒன்பதாவது பாடலில் அன்னநடை மடவாள் பாகத்தானே என்ற வரிகளுடன் நாம் பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக இரண்டாவது பாடலை சிந்திக்கலாம். கோலமாகரி உரித்தவரறவோடும் ஏன கொம்பு இளமை சால பூண்டு தன்மதியது சூடிய சங்கரனார் தம்மை போல தம் அடியார்க்கும் இன்பு அழிப்பவர் பொறுகடல் விடமுண்ட நீலத்தார் மிடற்று அன்னலார் சிரபுரம் தொழ வினை நில்லாவே. சாழ அழகாக அமையும் வண்ணம். சங்கரன் பேரின்பம் தருபவன். அழகிய பெரிய யானையை உரித்தவரும் பாம்பு, பன்றியின் கொம்பு, இனிமையான ஆமையின் ஓடு, இளமையான ஆமையின் ஓடு ஆகிய பொருள்களை மிகவும் அழகாக தன் திருமேனியில் புனைந்து கொண்டவர் தோணியப்பர். குளிர்ந்த பிறைச்சந்திரனை தன் தடையில் தன் தலையில் சூடிய தன் ச சடையில் சூடியவரும் இன்பமே வடிவாக இருப்பவர் சட்டைநாதர். இன்பமே வடிவாக இருக்கும் சங்கரனார் தன் அடியவர்களுக்கு இன்பத்தை வாரி கொடுக்கின்றார். பெரிய கடலில் தோன்றிய விடத்தை உண்ட நீலகண்டரும் ஆகிய சிரபுரத்து இறைவனைத் தொழ வினைகள் நாசமாகும் என்று இரண்டாம் பாடலில் பதிவு செய்கிறார் ஆளுடை பிள்ளை. இதன் குறிப்புரையை பற்றி சிந்திக்கலாம். இன்ப வடிவினன் ஆகிய சிவபெருமான் தன்னை போன்ற அடியார்களையும் இன்ப வடிவினனாக மாற்றி அருள் புரிவார் என்று சம்பந்தர் கூறுவது அப்பர் ஆறாம் திருமுறையில் தொண்ணூத்தி இரண்டாவது பதிகத்தில் நாமார்க்கும் குடியல்லோம் என்று தொடங்கும் பதிகத்தின் பத்தாவது பாடலில் சிவனருளால் தானும் சிவனின் எண் குணங்கள் வாய்க்கப் பெற்றதால் எவரிடமும் அஞ்ச அச்சம் கொள்ள தேவையில்லை என்கிறார். தேவாதி தேவன் சிவனின் சிந்தை சேர்ந்திருந்தான் தென்திசைக்கோன் தானே வந்து கோவாடி குற்றேவல் செய்கென்றாலும் குணமே கொள்ளோம் என் குணத்தோளோம் என் குணத்துளோமே என்று திருநாவுக்கரச பெருமான் பதிவு செய்கிறார். அடுத்து இன்பு அளிப்பவர் என்ற தொடருக்கு திருவருட்பயன் எண்பதாவது பாடலை இத்துடன் நாம் பொருத்தி பார்க்கலாம். இன்பில் இனிது என்றால் இன்பு உண்டேல் இன்று உண்டாம் அன்பு நிலையே அது. அடுத்ததாக உண்மை விளக்கம் ஐம்பதாவது பாடலில் மெத்தவே இன்பம் கொடுத்தல் இறை என்ற தொடருடன் இதனை நாம் பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக நாம் மூன்றாவது பாடலுக்கு செல்லலாம். மானத்தின் புய வரிசிலை பார்த்தனை தவம் கெடமதி தன்று கானத்தே திரி வேடனாயமர் செய்ய கண்டருள் புரிந்தார் போ. தேனை தேர்ந்து சேர் வண்டுகள் திரி தரும் சிரபுர துறையங்கள் கோனை கும்பிடும் அடியரை கொடுவினை குற்றங்கள் கூறுகாவே.
மானம் பெருமை. வரிசிலை நாணால் வரித்து இழுத்து கட்டப்பட்ட வில். அமர் போர். பொழிப்புரை. பெருமை மிகுந்த வலிமையான தோள்களும் நாணினால் வரிந்து இழுத்து கட்டப்பட்ட வில்லினையும் உடைய பார்த்தன் தவம் செய்து கொண்டிருந்த காட்டிற்கு வேடனாக உருவம் வேடம் தரித்து சென்றார் எம்பெருமான். அவனது தவத்தை கெடுத்த பன்றியை கொன்ற சிவபெருமான் உடன் பார்த்தன் போர் புரிந்தார். அவன் போர் திறமையை கண்ட பெருமான் பார்த்தனுக்கு பாசுபதம் அருளினார். இப்படிப்பட்ட சிவபெருமான் எங்கள் தலைவன். பூக்களில் உள்ள தேனை தேர்ந்தெடுத்துச் சேரும் வண்டுகள் திரியும் சிரபுரம் என்ற தலத்தில் எழுந்தருளி இருப்பவரை கும்பிடும் அடியார்களை கொடு கொடிய வினைகளும் அவற்றால் ஏற்படும் குற்றங்களும் சென்று அடையாது என்று பதிவு செய்கிறார் ஞானத்தின் திருவுரு. அடுத்தது இதன் குறிப்புரையை பற்றி சிந்திக்கலாம். இந்த பார்த்தன்தான் மறுபிறவியில் கண்ணப்ப நாயனாராக அவதரித்தார் என்றும் சிவபெருமானை பார்த்து வேடனே என்று அழைத்ததால் வேடர் குலத்தில் பிறந்தார் என்றும் காளத்தி புராணம் கூறுகிறது. கும்பிடும் என்ற சொல்லை அருணந்தி சிவாச்சாரியார் அருளிய சித்தியார் முன்னூத்தி இருபத்தி மூணாவது பாடலில் கும்பிட்டு தட்டம் இட்டு என்ற தொடருடன் நாம் பொருத்தலாம். அடுத்ததாக நாலாவது பாடலை பற்றி சிந்திக்கலாம். மானி தன்னுயிர் மதித்துண வந்த அக்காலனை உதை செய்தார். பேணி உள்கு மெய்யடியவர் பெருந்துயர் பிணக்கருத்தருள் செய்வார். வேணி வெண்பிறை உடையவர் வேயன் புகழ் சிரபுரத்தமர்கின்ற ஆணி பொன்னினை அடிதொழும் அடியவர்க்கு அருவினை அடையாவே. மாணி சிறுவன், உணவந்த உயிரினை கவர்வதை உயிரினை உண்பது என்று நயமாக கூறுகிறார் சம்பந்தர். வியன் புகழ் விரிந்த புகழ். பொழிப்புரை. ஆணிப்பொன் போன்று சிறந்த குணங்களை உடையவராக புகழ் மிகுந்த சிரபுரம் தலத்தில் அமர்ந்துறையும் பெருமானின் திருவடிகளை தொழும் அடியார்களை கொடிய துன்பங்கள் தரும் வினைகள் சென்று சாராது. இதற்கு இரண்டு உரா உதாரணங்களை கூறுகிறார் சம்பந்தர். ஒன்று சிறுவன் மார்க்கண்டேயனுடைய கதை, மற்றொன்று சந்திரனுடைய கதை. இருவரையுமே அழிவு நிச்சயம் என்ற நிலையிலிருந்து காப்பாற்றிய சிவபெருமான் தோணியப்பர் கருணையை நினைத்து இப்பாடலை பதிவு செய்கிறார். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தர். அடுத்தது குறிப்புரையை பற்றி சிந்திக்கலாம்.
துயர் பிணக்கு துயரத்தை தரும் மாறுபாடு. பிணக்கில்லாத பெருந்துறை பெருமானு நாமங்கள் பேசுவார்க்கு என்று திருவாசகத்தின் முப்பதாவது பதிகத்தில் வரும் ஒன்றாவது பாடலை இதனுடன் பொருத்தலாம். அடுத்ததாக ஐ ஐந்தாவது பாடல். பாரும் நீரோடு பல்கதிரிரவியும் பன்மதியாகாசம் ஓரும் வாயுவும் ஒன்கணல் வேள்வியில் தலைவனுமாய் நின்றார். சேரும் சந்தனம் அகிலொடு வந்திடி செழும்புனல் கோட்டாறு வாரும் தன் புனல் சூழ் சிரபுரம் தொழும் அடியவர் வருந்தாரே. ஓரும் வாயு தொடு உணர்வினால் அறியப்படும் காற்று, ஒன்கனல் ஒளி வீசும் நெருப்பு, கோட்டாறு வளைந்து செல்லும் நதி. பொழிப்புரை. நிலம், நீர், ஒளி வீசும் பல கதிர்களை உடைய சூரியன், குளிர்ந்த சந்திரன், ஆகாயம், தொடு உணர்வினால் அறியப்படும் காற்று, பிழம்பாக ஒளி வீசும் நெருப்பு, வேள்வி தலைவன் என்று அழைக்கப்படும் உயிர் ஆகிய எட்டு உருவங்களாக அட்டமூர்த்தியாக விளங்கும் பெருமான் சிரபுரம் என்று அழைக்கப்படும் சீர்காழி நகரில் உறைகின்றார். சந்தனம் மற்றும் அகில் மரகங் அகில் மரங்களின் தண்டுகளுடன் வந்து வேகமாக பாய்ந்து வருவதும் செழித்த நீர்வளம் உடையதும் ஆகிய காவிரியின் குளிர்ந்த நீரினால் சூழப்பட்ட சிரபுரம் நகரத்தில் உறையும் தோணியப்பரை தொழும் அடியார்கள் வருத்தம் தரும் வினைகள் நீங்க பெற்று வாழ்வார்கள் என்று பதிவு செய்கிறார் ஆனை நமதென்ற பெருமான். திருச்சிற்றம்பலம். அடுத்ததாக குருகுலம் வகுத்து கொடுத்த படிமுறைகளை சிந்திக்கலாம். இதில் பொதுநிலை, உண்மை நிலை என்ற சிவனின் எண்குணங்கள், இயற்கை காட்சி, தவம் என்ற தலைப்பில் சரியை, கிரியை, யோகம், ஞானம், குறியீடுகள் இவற்றை சிந்திக்கலாம். முதலில் பொதுநிலை அல்லது தடத்த நிலை அல்லது அருள் திருமேனி என்பது பற்றி சிந்திக்கலாம். இதில் உண்மை விளக்கம் ஆனந்தராசா ஐயா உரையில் இறைவனது உடம்பு அங்கம் எனப்படும். திருவடி, திருக்கரம் முதலிய உறுப்புகள் பிரத்யங்கம் எனப்படும். அங்கத்துடன் கூடியுள்ள சூலம், மழு, பாம்பு, அபயமுத்திரை, நெருப்பு முதலியவை சாங்கம் எனப்படும். அங்கத்தின் சார்பிலிருக்கும் ஆடை, அணிகலம், மாலை, அமரும் இருக்கை முதலியவை உபாங்கம் எனப்படும். அங்கம், பிரத்யங்கம், சாங்கம், உபாங்கம் ஆகிய இந்த நான்கும் அருளே ஆகும் என்று பதிவு செய்கிறார். எனவே இந்த பதிகத்தில் வரு வருவனவற்றை நாம் அங்கம், பிரத்யங்கம், சாங்கம், உபாங்கம் என்ற தலைப்பின் கீழ் பட்டியலிடலாம். முதலில் அங்கம் என்ற தலைப்பில் அரிவை, அமரர், பெருமானார், சிரபுரத்தார், சீரார், சங்கரனார், நீலத்தார், அன்னலார், கோன் தலைவன் என்று பொருத்தி பார்க்கலாம். அடுத்து பிரத்யங்கம் என்ற தலைப்பின் கீழ் அடி, திருவடி என்ற சொல்லை பட்டியலிடலாம். அடுத்ததாக சாங்கம் என்ற தலைப்பில் அரவம், ஏனக்கொம்பு, இழ ஆமை, தன்மதி என்ற சொற்களை நாம் பட்டியலிடலாம். அடுத்ததாக உபாங்கம் என்ற தலைப்பில் செஞ்சடை, வெள்ளை எருக்க மலர், கோலமாகரி என்ற சொற்களை நாம் பட்டியலிடலாம். இவை அனைத்தும் இடமாறி இருந்தாலும் சிவனின் அருள் திருமேனியில் இடம்பெறுவதால் இவை அனைத்தும் அருளே அருளென்றே பார்க்கப்படும். அடுத்ததாக உண்மை நிலை என்ற சிவனின் எண்குணம் பற்றி சிந்திக்கலாம். தன்வயத்தினாதல் அமரர் தம் பெருமானார் ஒன்றாம் பாடலில் ஒன்றாவது வரியில் வருகிறது. அடுத்து பேரருள் உடைமை என்ற எண்குணத்தில் தன்மதி அது சூடிய சங்கரனார் இரண்டாவது பாடல் இரண்டாவது வரியிலும், பொறுகடல் விடமுண்டார் நீலத்தார் இரண்டாவது பாடல் மூன்றாவது நான்காவது வரிகளிலும், மாணி தன்னுயிர் மதித்து உணவந்த அக்காலனை உதை செய்தார் என்பது நான்காவது பாடலில் இரண்டாவது வரியிலும் ஒன்றாவது வரியிலும் வருகிறது. அடுத்து வரம்பில் இன்பமுடைமை என்ற எண்குணத்தில் இன்பு அழிப்பவர் இரண்டாவது பாடல் மூன்றாவது வரியில் வருகிறது. அடுத்ததாக இயற்கை காட்சி பற்றி சிந்திக்கலாம். இதில் கானகம், நிலம், நீர், பல்கதிர், இரவி, பனிமதி, ஆகாயம், ஓரும் வாயு, ஒண்கனல் போன்றவை இயற்கை காட்சிகளில் வருகின்றன. அடுத்ததாக தவம் என்ற தலைப்பில் சரியை பற்றி முதலில் சித்தியார் ஆசிரியார் அரு ஆசிரியர் அருள்நந்தி சிவாச்சாரியார் இருநூற்றி எழுபத்தி ஒன்றாவது பாடலில் கொடுத்த பிரமாணம் பற்றி சிந்திக்கலாம். பதிகம் முழுவதும் இருக்கும் சரியை, கிரியை, யோகம், ஞானம் பற்றி சிந்திக்க உள்ளேன். முதலில் சரியை. தாதமார்க்கம் சாற்றில் சங்கரன் தன் கோயில் தலம் அலகிட்டு இலகு திரு மெழுகும் சாத்தி போதுக்களும் கொய்து பூந்தார் மாலை கண்ணி புனிதர்க்கு பல சமைத்து புகழ்ந்து பாடி தீதில் திருவிளக்கு இட்டு திருநந்தவனமும் செய்து திருவேடம் கண்டால் அடியேன் செய்வது யாது பணியீர் என்று பணிந்து அவர்தம் பணியும் இயற்றுவது. இச்சரியை செய்வோர் ஈசன் உலகு இருப்பர் என்று பதிவு செய்கிறார் அருள்நந்தி சிவாச்சாரியார். செந்தமிழ் செந்தமிழ் வல்லவர் பதினோராவது பாடல் நான்காவது வரியில் புகழ்ந்து பாடி என்ற தொடருடன் நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். அடுத்ததாக கிரியை என்ற கிரியை பற்றி சித்தியார் ஆசிரியர் அருணந்தி சிவாச்சாரியார் இருநூத்தி எழுபத்தி இரண்டாவது பாடலில் கொடுத்த பிரமாணம் பற்றி சிந்திக்கலாம். புத்திர மார்க்கம் புகழில் புதிய விரைபோது புகை ஒளி மஞ்சனம் அமுது முதல் கொண்டு ஐந்து சுத்தி செய்து ஆசன மூர்த்தி மூர்த்திமானாம் ஜோதியும் பாவித்து ஆவாகித்து சுத்த பத்தியினால் அர்ச்சித்து பரவி போற்றி பரவினோடும் எரியில் வரும் காரியமும் பண்ணி நித்தலும் இக்கிரியையினை இயற்றுவோர்கள் நின்மலன் தன் அருகு இருப்பர் நினையும் காலே என்பதாக பாடல் அமைகிறது. இதில் ஏத்த வேள்வி தொழும் பரவி என்பது பரவி போற்றி என்ற தொடருடன் நாம் பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக யோகம் என் யோகம் பற்றி சித்தியார் ஆசிரியர் அருணந்தி சிவாச்சாரியார் இருநூத்தி எழுபத்தி மூணாவது பாடலில் கொடுத்த பிரமாணம் பற்றி சிந்திக்கலாம். சகமார்க்கம் புலனொடுக்கி தடுத்து வழியிரண்டும் சலிப்பற்று முச்சதுர முதல் ஆதாரங்கள் அகமார்க்கம் அறிந்து அவற்றின் அரும்பொருள்கள் உணர்ந்து அங்கு அணைந்து போய் மேலேறி அலர்மதி மண்டலத்தின் முகமார்க்க அமுது உடலம் முட்டத்தேக்கி முழுஜோதி நினைந்திருத்தல் முதலாக வினைகள் உகமார்க்க அட்டாங்க யோகம் முற்றும் உழத்தல் உழந்தவர் சிவந்தன் உருவத்தை பெறுவர் என்பதாக பாடல் அமைகிறது. தவம் முழு ஜோதியை நினைந்திருத்தல் என்ற தொடருடன் நாம் பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக ஞானம் பற்றி சித்தியார் ஆசிரியர் அருள்நந்தி சிவாச்சாரியார் இருநூத்தி எழுபத்தி நாலாவது பாடலில் கொடுத்த பிரமாணம் பற்றி சிந்திக்கலாம். சன்மார்க்கம் சகலகலை புராண வேத சாத்திரங்கள் சமயங்கள் தாம் பலவும் உணர்ந்து பன்மார்க்க பொருள் பலவும் கீழாக மேலாம் பதி பசு பாசம் தெரிந்து பரமசி பரசிவனை காட்டு நன்மார்க்க நாணத்தை தேடி ஞான நேயமொடு ஞாதிருவு ஞாடா வண்ணம் பின்மார்க்க சிவன் உடனாம் பெற்றி ஞான பெருமையுடையோர் சிவனை பெறுவர் காணே என்பதாக பாடல் அமைகிறது. ஞானம் இன்ப அடியார் ஞான பெருமை உடையோர் என்ற தொடருடன் நாம் பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக குறியீடுகள் பற்றி சிந்தித்தா சிந்திப்போம். அன்னம் அன்னம் வெள்ளெருக்கு மலர் நீர் முதலியவை அருள் சக்தியாக வருகின்றன. அடுத்து செஞ்சடை தன்மதி கடல் முதலியவை பதிஞானம் என்ற குறியீடாக வருகிறது. அடுத்ததாக கோலமாகரி என்பது மும்மல நீக்கமாகவும், அரவம் என்பது குண்டலினி சக்தியையும், தேன் என்பது பேரின்பமாகவும், வண்டுகள் சுத்த ஆன்மாக்களாகவும், மந்தம் முரல் வண்டு என்ற திருவாசக வரி இதற்கு பிரமாணமாகவும், மதுகர முனிவர் என்ற சிவப்பிரகாசின் மூணாவது பாடல் இதற்கு பிரமாணமாகவும் அமைகிறது என்று கூறி இந்த வாய்ப்பை அருளிய ஆரூர் அடிகளின் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் வணங்கி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.